எல்லா காலமும் தான் மழை பெய்கிறது. சில நதிகளிலே எப்போதும் தான் தண்ணீர் வருகிறது. ஏன் ஆடி மாதத்திலே ஆற்றிலே பெருக்கெடுத்து வரக்கூடிய வெள்ளத்திற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும்? நீங்களே பார்க்கலாம், ஆற்றங்கரைகளிலே வாழை இலை வைத்து கருகுமணி, பாசி, இன்னும் பெண்மையை சிறப்பிக்கக்கூடிய அந்த அணிமணிகளை எல்லாம் சிலர் பட்டுப்புடவையெல்லாம் கூட சாற்றுவார்கள். நிறைய படையலிடுவார்கள். கல்யாணமான புதுமண தம்பதிகளை ஆற்றங்கரைக்கு கூட்டி வந்து மங்களம் பெருக வேண்டும் என்று ஒரு பெண்ணுக்கு சாஸ்வதமான மங்களத்தை தருவது கழுத்தில் அணிந்திருக்கும் திருமாங்கல்யம் என்பதனால் அந்த பெண்ணுக்கு திருமாங்கல்யத்தோட சர்வ மங்கலங்களும் தொடங்குகின்றன என்பதை குறிப்பதற்காய் அது பெருகி இருக்க வேண்டும் என்று தாலி பெருக்கி போடும் விழா என்று நீர்க்கரைகளிலே ஒரு பெருவிழா நடைபெறும். நீங்கள் நினைக்கலாம், இதை வேறு நாட்களிலே செய்யக்கூடாதா என்றால், ஆடி மாதத்திலே பெருக்கெடுத்து வரக்கூடிய புது வெள்ளத்தின் போது இதை செய்வதே நம் மரபு. அதற்கும் காரணங்கள் இருக்கின்றது.
ஊரும் சாமியும் குலவை சத்தமும் உழவும் தெய்வ கதைகளும் ஆடி சிறப்பு ஆத்தி சூடி.
ஒரு வருடத்திற்கு இரண்டு அயனங்கள் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலம். இது மழை காலத்தின் தொடக்கம். அதே போல தை தொடங்கி ஆனி வரை உத்தராயண காலம். இது கோடை காலத்தின் தொடக்கம். மழைக்காலத்தின் தொடக்கமான இந்த ஆடி மாதத்திலே பூமாதேவி மண்ணில் அவதரித்தாள் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. நாம் கூட ஆண்டாள் வைபவத்தை கொண்டாடினோமே. அதுபோல தட்சிணாயன காலம் என்பது தேவர்களுக்கு மாலை பொழுது. அந்தி சாய்ந்தவுடன் இந்த கன்றுகள் எல்லாம் தாயை தேடும் அல்லவா? தாய் பறவையை குஞ்சுகள் எல்லாம் தேடும் அல்லவா? அனைத்து ஜீவராசிகளும் அன்னையை தேடும் அல்லவா? அப்படியே தேவர்களின் மாலை நேரமான இந்த ஆடி மாதத்திலே அன்னையின் அருளை வேண்டி அம்மன் மாதமாக அம்பாள் வழிபாடு இந்த மாதத்திலே அதிகரித்திருப்பதற்கும் அதுவே காரணம். அதுபோலத்தான் அமாவாசை தினம், பூர நட்சத்திரம், இந்நாளில் வந்திருக்கும் இந்த பதினெட்டு இவையும் விழாக்களினால் ஏற்றம் பெறுகின்றது. பதினெட்டு என்ற எண் வெற்றியை குறிப்பதாம். மாபாரதத்திலே பதினெட்டு பர்வங்கள் அடங்கியது மாபாரத கதை. அதிலே உட்கதையாய் இருக்கக்கூடிய பகவத்கீதை அது பதினெட்டு அத்தியாயங்கள் கொண்டது. சபரிமலையிலே பொன் வேயப்பட்டிருக்கும் அந்த பதினெட்டு படி, அதிலும் இப்போதெல்லாம் இருபுறமும் பிரம்மாண்டமான அந்த தூண்கள், அது இன்னும் தனி அழகோடு திகழ்கிறது. இப்படி பதினெட்டு என்பது நம் வாழ்க்கையோடு இறை தத்துவத்தோடு சம்பந்தப்பட்டிருப்பது. இன்னும் இந்த ஆடி பெருக்கு விழா சிறப்புகள் பற்றிய குறிப்பு தொடகுமணி, இதெல்லாம் ஆறை ஒரு பெண்ணாக நினைத்து பொங்கி பிரவகித்து ஓடக்கூடிய ஆற்றை பெண்ணென பாவித்து பொங்கி பெருக்கெடுத்து ஓடிவரும் தாயே, உன் வரவாலன்றோ நாங்கள் எல்லோரும் நன்றாக வாழ முடிகிறது. பயிர் பச்சைகள் எல்லாம் முளைவிட்டு தழைக்கின்றன. அந்த வளமை அப்படியே இருக்க வேண்டும் என்று அவளிடத்தில் செய்யும் பிரார்த்தனையே இந்த ஆடிப்பெருக்கு விழா.
எல்லாம் சரி ஜெயராம், அது என்ன மூவேந்தர்களிலே மற்ற வேந்தர்களை விட சோழ தேச வேந்தர்கள் இந்த காவிரி நதியை கொண்டாடுகின்றார்கள், என்ன காரணம் என்றால் அதற்கும் ஒரு பூர்வீகம். நதி மூலம் ரிஷி மூலம் இருக்கின்றது. வேறு இடத்தில் சொல்வதை விட ஒரு நதியை பற்றி சொல்வதனால் நதி மூலம் என்று சொல்வது கூட ரொம்ப பொருத்தம்தான். சோழ தேசத்தை ஆண்ட ஒரு மன்னன் வான்மழையை மட்டுமே நம்பியிருந்த காலம். இப்படி மக்கள் வானம் பார்த்து வாடும் நிலை சோழ தேசத்துக்கு வேண்டாமே என்று நினைத்த அந்த மன்னன் தன் நாடு செழித்திருக்கும்படி ஜீவ நதி ஒன்று வேண்டும் என்று அகத்தியரிடத்திலே வேண்ட, அகத்தியரும் மகிழ்வோடு தன் கரத்தில் கமண்டலத்தில் இருந்த நீரை கவிழ்த்து கவிழ்ந்து வழிந்த நீரை விரிந்து செல்லுக என்று பணித்தாராம். காவிரி நதியாக தோன்றினாள் என்று ஒரு கதை இருக்கின்றது. அதனாலேயே சோழ தேசம் தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுகின்றது காவிரி நதிநீர் பெருக்கத்தையும் இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள் கொண்டாட்டத்தையும். நதி எங்கெல்லாம் ஓடுகின்றதோ, நதி நீரை யாரெல்லாம் பருகுகிறோமோ, நதி நீரின் ஓட்டத்தினால் யாரெல்லாம் வளர்ச்சி பெறுகின்றோமோ, எல்லோருமே வணங்க வேண்டிய.